வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் வினாவிடை தத்துவ சிறுகதைகளாம் அமுதச்சுடர் சேனலின் சார்பான வணக்கங்கள். என் கதைகள் பற்பல வெளிவர உதவிடும் யூடியூப் நிறுவனத்தார்க்கும் டிவி சேனலுக்கும் வணக்கங்கள். என் கதைகளுக்கு நாளுக்கு நாள் அமோக ஆதரவு அளித்து சப்ஸ்கிரைப் செய்து வருகின்ற ரசிக பெருமக்களையும் வாழ்த்தியும் வணங்கியும் மகிழ்கின்றேன். வெளியிடும் இன்ஸ்டாகிராமிற்கும் எனது அன்பு வணக்கங்கள். வாருங்கள், இன்றைய சிந்தனைக்குரிய கதை தலைப்பானது ஒரு குடிபோதை ஆசாமியின் தந்திரம் காண்போம். ஒரு பட்டினத்து ஆட்டோ ஓட்டுநராம் திரு தாண்டவமூர்த்தி அவர்கள் தனது ஏழ்மை நிலையை போக்க வங்கி ஒன்றில் கடன் பெற்று அதன் வழியே ஆட்டோ ஒன்று வாங்கி வாடிக்கையாளர்கள் வழியே தனது குடும்ப ஜீவனத்தை நடத்தி வந்தார். பட்டினத்தில் மட்டுமல்லாது பக்கத்திலுள்ள சிறு சிறு கிராம பகுதிகளுக்கும் வாடிக்கையாளர்களை ஏற்றி தொழில் செய்து வந்தார். இரவில் தனது மனைவி திருமதி சுகன்யாவிடம் அன்றாடம் வாழ்வில் தான் காணும் இடங்களையும் அவ்விடத்தின் வினோத நிகழ்ச்சிகளையும் வழியில் சந்திப்பவர்களின் குடிபோதையின் அட்டூழியங்களையும் சொல்லி சொல்லி தனது மனைவியையும் தன்னைப்போல் உலகானுபவம் பெறச் செய்து வந்தார். இத்தகைய தனது கணவரின் கள்ளம் கபடம் இல்லாத மனநிலையை அறிந்த சுகன்யா நிம்மதி பெருமூச்சு விட்டு அவனுடன் வாழ்ந்து வந்தாள். ஒரு முறை குடிகாடு நோக்கி பயணம் செய்ய நேரிட்டது ஆட்டோ ஓட்டுநர் தாண்டவமூர்த்திக்கு. ஊர் பெயரோ குடிகாடு. அது குடிகாரர்களை நினைவூட்டியது. அவ்வாறே அந்த ஊர் பகுதியாம் கிராம சூழ்நிலை மிகுந்த ஒரு வகையான சாராயம் மற்றும் பனங்கள் நெடி வாடையுடன் அவனை அங்கு வரவேற்றது. அதனால் திக்குமுக்காடி போனான் இந்த தாண்டவமூர்த்தி.
அவன் எதிர்பார்ப்பது போல குடிபோதைக்குரிய அப்படிப்பட்ட ஆசாமிகளும் இவனது ஆட்டோவில் வந்து போவார்கள், தவிர்க்க முடியாத ஒன்று. ஆனால் அவர்களோ குடித்து இருந்தாலும் ஒரு சிலர் இவனிடம் I am steady brother, you don't worry என்பது போல் பேசி தன்னை காட்டிக்கொள்ள ஆட்டோ கூலியையும் தவறாமல் கொடுப்பர். கொடுக்காமல் அத்தகையோர் செல்வதில்லை இவனிடம் மட்டும் என்பதால் அப்பகுதி மக்களிடம் அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் ஓட்டைச் சட்டியாக இருந்தாலும் கொழுக்கட்டை வெந்தால் சரி என்பது போல அவர்களிடத்து பழகி பயணித்து வந்த நோக்கம் இவனுக்கு ஏக்கத்தை தரவில்லை, நம்பிக்கையையும் மரியாதையும் அவர்களிடத்து ஏற்படுத்தியது. அப்படி இருந்து வரும் பல நாட்களில் ஒரு நாள் குடிகாட்டுக்கு ஒரு சவாரியை ஏற்றி விட்டுவிட்டு திரும்பி சாலையில் வந்து கொண்டிருந்தான் தாண்டவமூர்த்தி. அப்பொழுதுதான் இந்த தந்திர சூழ்நிலை ஏற்பட்டது. பாதி வழியில் ஒரு ஆசாமி சாரங்கன் என்பவன் ஆட்டோவை தன் குடிபோதை சாராய நெடியுடன் கை நீட்டி அமர்ந்திருந்தபடி எழுந்து நிற்க தள்ளாடி நிறுத்தினான் அந்த ஆட்டோவை. My dear auto sir, நான் பட்டினம் பகுதிக்கு செல்ல வேண்டும். என்ன? My dear auto sir, நான் பட்டினம் பகுதிக்கு செல்ல வேண்டும் என்றான் மறுமுறையும். சரியப்பா, புரிகிறது, மீண்டும் மீண்டும் சொல்ல வேண்டாம். ஓகே, அப்போ எவ்வளவு கூலி கேட்ப என்றான். உடனே மயங்கிய நிலையில் அவனை கண்ணுற்ற இந்த தாண்டவமூர்த்தியோ எப்பொழுதும் போல் பலரைப் போல் இவனும் கொடுத்து விடுவான் என்ற நம்பிக்கையில் ரூபாய் 200 ஆகுமென்றார். உடனே அந்த குடிகாரன் குடிபோதையில் தள்ளாடிக்கொண்டே I am very very respect person, you don't worry என்றான். ஏறலாமா என்றான் உளறிய தோற்றத்துடன் அந்த போதை ஆசாமி. பாதை வழியில் போகும் பாதை எதுவென்று அவனுக்கும் தெரியவில்லை. போதையால் சவாரிக்கு உரிய பணத்தை ஒத்துக்கொண்டார் என்ற நம்பிக்கையில் ஆட்டோவில் அந்த போதை ஆசாமி சாரங்கனை ஏற்றி புறப்பட தயாரானார் தாண்டவமூர்த்தி. அங்கேதான் சோதனை காத்திருந்தது.
அப்போதுதான் சாரங்கன் சற்று தெளிந்தவன் போல் தாண்டவமூர்த்தியை பார்த்து தனது லீலைகளை ஆட்டத்தை ஆரம்பித்தான். ஆட்டோ நண்பா, ப்ளீஸ் ஸ்டாப் ஸ்டாப். என்னப்பா சொல்கிறாய்? நிறுத்தப்பா. என்ன என்னை மட்டும் ஏற்றி கொண்டு புறப்படுற? கண்ணு தெரியலையா உனக்கு? அதோ பார்த்தியா, அந்த பக்கத்தில் மூலையில் ஆட்டோவுக்கு பக்கத்தில் விழுந்து கிடக்கின்றானே, அவன் யார் தெரியுதா? அவன் என் பெஸ்ட்டு ஃப்ரெண்ட், எனது உயிர் நண்பன். அந்த அபூர்வ சுவாமியையும் ஆட்டோவில் ஏற்றிக்கொள்ளப்பா என்றான் கெஞ்சி. ஆட்டோ டிரைவரோ அவன் குறிப்பிட்ட இடத்தில் எட்டிய தூரமும் பக்கத்திலும் எவரும் அவன் கூறுவது போல் அவன் கண்ணுக்கு தென்படவில்லை. ஒன்றும் புரியாமல் தனது பெயருக்கு ஏற்ப தாண்டவம் ஆடினான் தாண்டவமூர்த்தி குடிக்காமலேயே இந்த குடிகாடு இடத்தில். அப்போது சாரங்கன் எனது அந்த கீழே கிடக்கிறான் பார்த்தியா, அந்த நண்பனையும் ஆட்டோவில் ஏற்றப்பா என்றான் போதையில். அவன் என் உயிர் மாதிரி, ப்ளீஸ் ஏற்று என்றான். சரி, வேறு வழியில்லை, ஆட்டோ புறப்பட்டாக வேண்டும் என்ற நம்பிக்கையில் அவன் கூறுவது போலவே அவனுக்கும் தலையாட்டி, நானும் கண்டுகொண்டேன் உன் நண்பன் கண்ணுக்கு தெரிகிறான் என்ற நோக்கத்தில் நிலைமையை புரிந்து கொண்ட ஆட்டோ டிரைவர் யாரும் அவ்வாறு இல்லை என்பதை உணர்ந்தாலும், சரி சரி சாரங்கா, நீயும் ஒரு கைப்பிடி உன் நண்பனை, நானும் ஒரு கைப்பிடித்து அவனை ஏற்றி ஆட்டோவில் விடுவோம் என்று அந்த கண்ணுக்கு தெரியாத அந்த அபூர்வ சுவாமி என்ற மனிதனை ஏற்றுவதாக அவனோடு சேர்ந்து கொண்டு தாண்டவ மூர்த்தியும் நாடகமாடினான் என்றே சொல்ல வேண்டும். இல்லாத ஒருவனை ஏற்றி சாரங்கன் மனம் குளிர அவன் பக்கத்தில் உருவம் தெரியாத அந்த அபூர்வ சுவாமியை அமர வைத்து ஆட்டோவை புறப்படச் செய்தான் உள்ளுக்குள் சிரித்து கொண்டே ஆட்டோக்காரர். அப்போது இவன் தன் குடிபோதையில் இல்லாத ஒருவன் அவன் பக்கத்தில் உள்ளதாக நினைத்து என்னையும் ஏமாற்றுகிறானே இந்த சாரங்கன் என்று நொந்து கொண்டான் தாண்டவமூர்த்தி. வேறு வழி இல்லை.
இல்லாதவனை இருப்பதாக நாமும் ஒத்துக்கொள்வோம் என்று ஒப்புக்கொண்டு வீண் வாக்குவாதம் ஏற்படாமல் ஆட்டோ பயணம் நடைபெற்றது. தனது நண்பன் அபூர்வசாமியை ஆட்டோவில் ஏற்றியதை நினைத்து வெரி வெரி thanks auto நண்பா என்றான். பதிலுக்கு தாண்டவமூர்த்தி நோ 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 பரவாயில்லப்பா என்றான் அடக்கமாக. நண்பன் சாரங்கன் இந்த நண்பனும் நமக்கு துணைதானே என்று பெருமைப்பட்டு அவனிடம் கூறினார் இந்த ஆட்டோக்காரர். அவ்வாறு சாரங்கனை பெருமைப்படுத்தினார். பிறகு 20 நிமிடம் பயணம் சென்று கொண்டிருந்த பொழுது சாரங்கன் ஆட்டோ டிரைவரிடம், நான் இறங்கும் பர்மா பஜார் இதோ வந்துவிட்டதப்பா, நான் இங்கேயே இந்த வேப்ப மரத்தடியிலேயே இறங்கிக் கொள்கிறேன் என்றான் போதை தள்ளாட்டத்துடன். பயந்து போன ஆட்டோ டிரைவர், சரி இறங்கி தொலையட்டும், சனியன் விட்டது, கொழுக்கட்டை வெந்தால் சரி என்று ரூபாய் 200 எனக்கு கொடுத்துவிட்டு சாரங்கா நீ போப்பா என்றான் தயவுடன். உடனே சாரங்கன், என்ன ரூபாய் 200 என்கிட்ட கேட்குறியா? உனக்கு புத்தி இருக்காப்பா? என் நண்பன் யார்? உன்னை விட பணக்காரன், புத்திசாலி. அவன் பக்கத்தில் இருக்கான் பார்த்தியா, உனக்கும் தெரியுதில்ல? அவன்தான் எனது உயிர் நண்பன் அபூர்வசாமி. இங்கு ஆட்டோவில் தானே உன் கண்ணெதிரே உள்ளான். அவன் இறங்கும் இடம் வந்தவுடன் அவனுக்கும் எனக்கும் சேர்த்து தருவான். அவனிடமே நீ வாங்கிக்கொள் நண்பா என்றான் அந்த அசட்டு புன்னகையுடன் போதை ஆசாமி சாரங்கன். ஆட்டோவில் அந்த அபூர்வசாமி இருப்பதாகவும் ஏற்றி வந்ததாகவும் முன்பு உளறிய ஆட்டோ டிரைவர் தாண்டவமூர்த்தி தற்போது என்ன சொல்வது செய்வது என்று தெரியாமல் விழி பிதுங்கிப் போனார் வழியில். குடிகாரன் எண்ணம் போல் நாமும் நடித்தது எவ்வளவு பெரிய நட்டம் என்று தாண்டவமூர்த்தி உணர்ந்து கொண்டார். போதையில் உள்ளவனை பாதி வழியில் அடித்து துன்புறுத்தினால் அவன் ஒரு வகையாக இறந்து போய்விட்டால் என்ன செய்வது? மேலும் பிரச்சனைகளை சமாளிக்க முடியாது என்ற உயரிய எண்ணத்தில் அமைதியானான். காரணம், அவனைப் போல் நாமும் ஆட்டம் ஆடினால் நமக்கு விழும் அடியும் பலமாகிவிடும் என்பதால். அன்றைய சாரங்கன் வழி ஏற்பட்ட நஷ்டத்தால் அவன் ஒன்றும் தள்ளாடி போகவில்லை. இந்த ஆட்டோ டிரைவர் ஆரம்பத்திலேயே போதை ஆசாமிகளை ஏற்றாமல் வந்திருந்தால், ஒரு சமயம் தவிர்த்து வந்திருந்தால் இந்த இழப்பு ஏற்பட வாய்ப்பு இல்லை. ஓட்டுநர் போல் நல்லவனாக வாழ்வில் எவரும் இருப்பதில் தவறில்லை. ஆனால் சூழ்நிலை சந்தர்ப்பத்திற்கு ஏற்ப நல்லது கெட்டதை உணராமல் பயணிப்பது இவர்களைப் போன்றவர்கள் செய்வது மாபெரும் தவறுக்கு வழிவகுத்துவிடும் என்பதை எவரும் உணர வேண்டும். கஷ்ட நஷ்டப்படுத்திய நாட்கள் யாவுமே எவருக்கும் நல்ல பாடத்தை நமக்கு கற்றுக் கொடுத்த நாட்களே என்று மகிழ்வோம்.